நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அனந்தராங்கோட்டை பக்கத்தில், அனந்தராங்கோட்டைக்கும் மயிலாப்பூருக்கும் இடையில இருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஒரு 4 ஏக்கர் 70 சென்ட். அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 ஏக்கர் பக்கம் எலுமிச்சம்பழம் மரம் இருக்குது. மீதி ஒரு ஏக்கரில் வாழை போட்டிருக்காங்க. அதில் இடையில வந்து செம்மரக்கன்று வச்சுருக்காங்க. இதுலேயுமே பார்த்திங்கன்னா செம்மரம் இதெல்லாம் இருக்குது. நிறையா கொஞ்சம் மரங்கள் கலந்து தான் வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல தென்னை மரம் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு 50 தென்னை மரம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மரமும் நல்லா காப்பில் தான் இருக்குது. நான் உங்களுக்கு அதோடய வீடியோ காமிக்கிறேன். காய் இந்த அதோடய மரத்துலேருந்து காய் கீழே விழுந்தது அந்த தான் அது. எலுமிச்சம்பழமும் நல்லா காப்பில் தான் இருக்குது மரத்துக்கு. இப்போ காயாக இருக்குது. சீசன் இப்போ பழம் எடுத்துட்டாங்க. ஒரு சில இதில் பழங்கள் கீழே விழுந்துருக்கு பாருங்கள். ஒவ்வொரு பழமும் நல்லா பெருசு பெருசாக தான் இருக்குது. உங்களுக்கு கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா பழமே வந்து பெரிய பெரிய பழங்களாக தான் இருக்குது. நல்லா காப்பில் தான் இருக்குது மரங்கள், எலுமிச்சம்பழம் மரம் எல்லாமே. இடையில கொய்யாக்குன்னு வச்சுருக்காங்க. கேனை ஃப்ரீ சர்வீஸில் தான் இருக்குது. இந்த கம்பி வேலி போட்டிருக்கிறது தான் அதுக்குரிய ஃபவுண்ட்ரி லைனு. இதோட முடிஞ்சிச்சு. கேனியில் நல்ல தண்ணி இருக்குது. உங்களுக்கு இருங்க ஜூம் போய் காமிக்கிறேன். நல்லா தண்ணி மேலே தான் இருக்குது. நல்லா விவசாயத்துக்கு நல்ல தான். பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி தெரியுது. மோட்ரு வந்து ஓப்பன் ஸ்டெப்பாக, அதாவது உள்ள கிணத்துக்குள்ளே இருக்க மோட்ரு தான் வச்சுருக்காங்க. தான் இடத்துக்கு வர்ற பாதை, ஒரு 10 அடி பாதை இருக்குது. மெயின் ரோட்லேருந்து பஸ் ரூட்டு போகிறது தான். கன்னிவாடிக்கு போகிற பஸ் ரூட்லேருந்து ஒரு 200 மீட்டர்லேருந்து 300 மீட்டருக்குள்ளே இந்த பாதை மண் பாதை தான் இருக்குது.